ஓம் அருள்மிகு வெற்றி விநாயகரே போற்றி. அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு புரட்டாசி மாதம் சனிக்கிழமை. நம்ம எங்கே இருக்கோம்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஆஞ்சநேயர் கோயில் நங்கநல்லூரில் இருக்கும். 32 அடி ஆஞ்சநேயர் இந்த ஒரே கிரானைட் கல்லால் செதுக்கப்பட்ட இவ்வளோ ஒரு சிறப்பான ஒரு பழங்கால கோயிலில் இன்னைக்கு நம்ம தரிசனத்துக்காக வந்திருக்கோம். உங்கள் வேண்டுதல் என்ன இருந்தாலும், நீங்கள் எங்கே இருந்தாலும் நம்ம சேனல் பார்க்கும்போது உங்கள் எல்லாருக்காகவும் நான் வேண்டிக்கிட்டேன், உங்கள் வேண்டுதல் எல்லாமே நிறைவேறணும். இன்னைக்கு நம்ம ஒரு அழகான ஒரு பிரம்மர்ஷி பத்ரிஜி அவர்களோட வழிகாட்டுதலோட பிரமிட் ஆன்மீக மன்ற இயக்கம் PSSM Tamil Nadu தியான மகா யக்னம் 7 மற்றும் பத்ரிஜி பிறந்தநாள் கொண்டாட்டங்கள் நாள் 8, 9, 10, 11 நவம்பர் 2024. இடம் அகத்தியர் பிரமிட் கஷேத்திரம், ராமநாயக்கன்பேட்டை, வாணியம்பாடி வட்டம், திருப்பத்தூர் மாவட்டம் 635801. Contact number is 8525044490 அப்படின்ற இவங்க அழகான ஒரு ஆன்மீக பயணத்தை இவங்களோட சேர்ந்து நீங்களும் தொடரணும்னு we all request you for this wonderful function friends. இப்போ நாம மேடம் இருக்காங்க, சார்ஸ் இருக்காங்க, இவங்க எல்லாமே இந்த பிரம்மர்ஷி பத்ரிஜி அப்படின்ற இந்த ஆன்மீக மன்ற இயக்கத்துல பல வருடங்களா ஆன்மீக சேவைகளை தொடர்ந்து செய்துட்டு வராங்க. இதனுடைய பயணம், இதனுடைய சேவைகள் உங்களையும் தொடரணும் அப்படின்ற ஒரு மாபெரும் ஒரு எண்ணத்தோட இன்றைக்கு இவங்க எல்லாருமே நம்மளோட இணைந்திருக்கிறாங்க. அவங்க அதிகமாக பேசலாம் கூட அவங்க பேசுகிற ஓரிரு வார்த்தைகள் கூட உங்களுடைய மனசுல ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். இந்த ஒரு பர்த்டே செலிப்ரேஷன், அதாவது பத்ரிஜி அவர்களுடைய இந்த ஆன்மீக மன்ற இயக்கம் பிறந்தநாள் கொண்டாட்டம் மகா எண்ணம், இதில் நீங்க பங்கு கொள்வதன் மூலமா உங்க வாழ்க்கையில நிச்சயமா ஒரு மாற்றம் ஏற்படும், முன்னேற்றம் ஏற்படும்னு நாங்க சொல்லிக்கிறோம். அம்மா வணக்கம்மா, உங்க பேர் சொல்லுங்கம்மா.
என் பேர் புனிதா. நான் பூந்தமல்லியிலேருந்து வரேன். பிஎஸ்எஸ்எம்மோட மூமெண்ட் எல்லாம் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ நாங்கள் பார்த்தீங்கன்னா வந்து அடுத்து வர நவம்பர் 8, 9, 10 வந்து வாணியம்பாடியில் நடக்கிற அந்த பிரமிட் மகா யக்ஞத்துக்காக எல்லாரையும் அழைக்கிறதுக்காக சொல்லியிருக்கோம்.
ஆமாம்மா. சொல்லுங்க, எவ்வளவு வருஷமா பண்ணிட்டு இருக்கீங்கம்மா இதை?
இந்த இயக்கம் பார்த்தீங்கன்னா பல வருஷமாக இருக்குது. தியானத்தால் முடியாதது எதுவுமே இல்லை. எங்களோட ஒரே ஒரு விஷயம் அதுதான். தயவு செஞ்சு எல்லாருமே தியானம் பண்ணுங்க. Thank you master.
Thank you. தம்பி நீ சொல்லுங்கம்மா, எங்கேருந்து வரீங்க, உங்க பேர் சொல்லுங்கம்மா.
என் பேர் லக்ஷ்மி ஆனந்த். நான் திருவேற்காடுலேருந்து வரேன். நான் கடந்த ஒரு வருஷமாக மெடிடேஷன் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ நீங்களும் வந்து மெடிடேஷனில் பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள், ஒரு சேஞ்சஸ் கிடைக்கும்.
ஓகேப்பா, வேற ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்களா? இது சர்வீஸாக பண்ணிட்டு இருக்கீங்களா? Very good, super. Younger generation பாருங்க எப்படி இருக்காங்கன்னு. ரொம்ப we are so proud about you sir. உங்க பேர் சொல்லுங்க சார்.
என் பேர் கோவர்தனன். நான் ஆவடியிலேருந்து வரேன். நானும் ஒரு லாஸ்ட்டு ஒரு 3 மந்த்ஸாக இந்த சர்வீசஸ்லாம் பண்ணிகிட்டு இருக்கேன், மெடிடேஷன் மாஸ்டர்ஸ் கூட சேர்ந்து. Thank you.
உண்மையிலே ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இடங்கள்ல இருந்து வந்திருக்காங்க. ஆனா எல்லாருமே ஒரே இடத்துல இணைந்து இருக்காங்கன்னா அதுக்கு காரணம் பிரம்மர்ஷி பத்ரிஜி அவங்களுடைய ஆன்மீக இயக்கம் மட்டும்தான். எங்களோட நீங்களும் இணைந்து இந்த ஆன்மீக பயணம், இந்த இயக்கம் மென்மேலும் பல முன்னேற்றங்களை பல தியானத்தின் வழியா மக்களுக்கு சென்றடையக்கூடிய கருத்துக்களை உண்மையிலேயே இவங்க செய்துட்டு வராங்க. இது மென்மேலும் இவங்களுடைய சேவைகள் தொடரணும். நீங்களும் வந்து இவங்களுக்கு நல்ல ஒரு ஆக்கத்தையும் ஊக்கத்தையும் கொடுத்து இந்த பிரம்ம இயக்கம், இந்த தியான மகா யக்ஞம் மற்றும் பிறந்தநாள் கொண்டாட்டம் மிக சிறப்பான முறையில் இருக்கணுன்றது உங்கள் எல்லாருடனும் இணைந்து இந்த விழா கொண்டாடப்படணுன்றது எல்லாரையும் நாங்கள் அழைக்கிறோம். Thank you so much for joining with us each and every one. Thank you sir.
Thank you.